ஏற்காடு பேருந்து விபத்தில் சிக்கி உயிர் தப்பித்த பயணிகள் விபத்து ஏற்பட்ட பரபரப்பு நிமிடங்கள் குறித்து விளக்கமளித்துள்ளனர்.
ரொம்ப அதிக ஆளுங்க ஏற்றின்னு வந்தாங்க. அதிக வேகமாக வந்தாங்க. அவங்க வேகமாக வரும்போது பிரேக் அந்த ஜாக்கி கட் ஆயிடுச்சு. அப்படியே அவங்க வேகமாக வளைக்கும் போது அப்படியே இப்படியே திருப்பிட்டாங்க. அப்படியே கீழே இறங்கிடுச்சு பஸ்ஸு.
எவ்வளோ ஹைட்லேருந்து வந்துச்சு?
ஒரு அறுபது அடி சார்.
ம்.
அப்படியே அப்படியே சர்ருன்னு வந்துச்சு.
இந்த பஸ்ஸு இறங்க போகல தான் எனக்கு கண்ணை மூடிட்டு கீழே குமிஞ்சிக்கிட்டேன். வேற ஒன்றும் தெரியாது.
எப்படி கண்ணை முழிச்சு பார்க்க
கண்ணை முழிச்சு பார்க்க முடியல. பயம். டம்மு டம்முன்னு சத்தம் கேட்கவும் கீழே தான் வண்டி விழுந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டேன். கீழே விழுந்ததுமா ஜன்னல் வழியே நான் ஏறி வந்துட்டேன். இந்த பக்கமா நிறைய பேர் வந்தாங்க.
எவ்வளோ பேர் வந்தாங்க பஸ்ஸில்?
சீட்டு ஒரு சீட்டி கூட காலி இல்லை. எல்லா ஆளுமே இருந்தாங்க, நின்றுக்கிட்டு வந்தாங்க. எனக்கு இருட்டு முழிச்சுக்க பார்க்கல, நம்ம இருக்க மாட்டோம், உயிரோட இருக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் ஜன்னல் கொஞ்சம் முழிச்சு பார்க்க ஜன்னல் வழியா இறங்கி இந்த வந்துட்டேன்.
நார்மலாக டவுனில் வந்து நார்மலாக கண்ட்ரோல் இல்லாத வண்டி அப்படியே விழுந்துருச்சு.
எப்படி உனக்கு அந்த பஸ்ஸு வரும்போது எப்படி இருந்துச்சு ஒரு
உயிருக்கு போ உயிர் அது என்ன அப்படி சொல்கிறது, உயிர் தப்பிச்சா போதும் தான் இருந்துச்சு.
ம்.
அந்த டவுன் வளைஞ்சாங்க, கண்ட்ரோல் இல்லாத அது அந்த வளைவில் இடித்து அப்படியே கீழே விழுந்துருச்சு.
அந்த இடத்துல இப்போ எவ்வளோ வேகத்தில், ரொம்ப வேகத்தில் வந்தது வளைவுலையே?
நார்மலாக வர வர வேகம் வந்து அப்படியே கவுந்துருச்சு.
நிறைய பேருக்கு காயமாயிருச்சு மொத்தம்.
காயந்தாயிருச்சு.
முழிச்சு பார்க்கும்போது எப்படி இருந்தது?
உயிர் தப்பிச்சா போதும்னு எனக்கெல்லாம். பசங்களாம் இவங்கெல்லாம் வந்துருந்தாங்க. எல்லாரும் சேஃபாக இருந்தால் போதும். எல்லாரும் இப்போ தேடி கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்தாங்க. அவ்வளோ.
ஏற்காடு விபத்தில் உயிரிழந்த தங்களது உறவுகளை இனி பார்க்கவே முடியாது என்று கண்ணீர் வடித்த உறவினர்கள் மலைப்பகுதியில் போதுமான வாகன வசதி ஏற்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நாங்கள் ஒரு ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒரு எட்டரை மணி வாக்கில் தான் அப்புறம் ஆம்புலன்ஸில் கொண்டு வந்தாங்க. வரும்போது உயிர் இல்லை, கொஞ்சம் கூட உயிர் இல்லை. நிறைய பேர் அடிபட்டு தான் வந்தாங்க. இவனுக்கு உயிரே இல்லை, அங்கேயே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு சுகர், காலில் புண்ணு இருக்குது. டாக்டர் போய் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணிட்டு வந்தோம். மாமா நீ கவலைப்படாத, நான் இப்போ வேலைக்கு போய் உனக்கு காசு டெய்லியும் கொடுக்குறேன், நீ வேலைக்கு போகாத, நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கொடுத்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் அவனுக்கு முடி வெட்டி விட்ற. அப்படி முடி வெட்டி விட்டு நீ தைரியமாக இருமாம்மா, நான் உனக்கு இனிமேல் சம்பாதிச்சு கொடுக்குறேன், நான் காசு கொடுக்குறேன், நீ வேலைக்கு போகாதன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போகிறான். என்னை என்னை பாரு பாருன்னு நான் பார்க்கல. இப்போ என்னால் முழுசாக பார்க்கவே முடியாது இனிமேல் என் தம்பியை. என் தம்பி எங்களை விட்டு போயிட்டான்.
காலையில் ஆறு மணிக்கு போனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவார். இப்போ அவங்க வீட்டில் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, சித்தப்பார் வருவாருன்ட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தப்போ இப்படி ஒரு சம்பவம் வந்ததுமே எல்லோரும் பதறி போய் எல்லாம் ஓடியாந்தோம். வந்து பார்த்தா உயிரோடு இல்லை. அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த இழப்புங்கிறது ஈடுகட்ட முடியல. அதுக்கு அரசாங்கம் வண்டி வசதியெல்லாம் கொஞ்சம் மலைப்பகுதியெல்லாம் கொஞ்சம் சௌகரியப்படுத்தணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும்.
நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆயிருக்குதுண்ணா, நிறைய பேர்.
பண்ணால் ஆக்சிடெண்ட்டு இப்போ அஞ்சாறு உயிர் இப்போ இல்லை. அது எத்தனை குடும்பம் தவிக்குதுங்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.